ஏங்க என்னங்க நொண்டி நொண்டி வரீங்க, என்னாச்சு?
கால் வலி புள்ள, பொறுக்க முடியல.
யோ, கால் வலிக்குதுல்ல, அப்புறம் ஏன் பொறுக்க போற? ஏங்க எனக்கு உடம்ப குறைக்கணுங்க, பாருங்க குண்டாயிட்டே போறேன். அதுக்கு ஏதோ வழி இருந்தா சொல்லுங்களேன்.
சைக்கிள் ஓட்டு, ஒரு மாசத்துல உடம்பு குறைஞ்சிரும்.
ஏங்க எனக்கு சீக்கிரமா குறைக்கணுங்க, நான் ஸ்கூட்டி ஓட்டுறேன். ஏங்க ஏதாவது பொருள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுல எக்ஸ்பிரி டேட் இருக்கா முடிஞ்சிருச்சான்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க. இதுல எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருச்சு, இதை தூக்கி குப்பையில தான் போடணும். என்னங்க பாக்குறீங்க?
நமக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆச்சுல, அதில் எக்ஸ்பிரி டேட் போட்டிருக்கான்னு பார்க்குறேன். ஏன் பிள்ளை, சாமியாருக்கும் மாமியாருக்கும் என்ன வித்தியாசம்?
சாமியாருக்கும் மாமியாருக்குமா? தெரியலங்க, நீங்களே சொல்லுங்க.
சாமியார் எண்ணெயை ஊற்றி பற்ற வச்சு தான் எரிய வைப்பார். ஆனால் மாமியார் எரிஞ்சிட்டு இருக்கும்போதே எண்ணெயை ஊற்றுவாங்க.
ஏங்க என்னை லவ் பண்ணும்போது பார்க்கு பீச்சு தேட்டர்னு எங்கெங்கேயோ என்னை கூட்டிட்டு போனீங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கேயுமே என்னை கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க.
ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் யாராவது பிரச்சாரத்துக்கு போவாங்களா?
ஏங்க
ஏண்டி சோகமா இருக்க?
எங்க பெரியப்பாவை நினைச்சு தாண்டி அடுத்தவங்க கையை எதிர்பார்த்தே வாழ்ந்துட்டு இருக்காரு.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, கை ஜோசியம் பாக்குறாரு.
அட கண்டம் கத்திரிக்காய், நெய்ய கொதிக்க வச்சு உன் கையில ஊத்தணும்டி.
இந்த வருஷம் கடன் வாங்கியாவது லவர்ஸ் டே கொண்டாடினோம். சொல்லவே இல்ல, உனக்கு லவர் இருக்கா? இல்ல இல்ல, லவ்வரை தான் கடன் வாங்கணும்.
உங்க பேர் என்ன? தளபதி. ஏதாவது வேணும்னு உங்ககிட்ட கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா? நிஜமாவா?
இப்போ புரோட்டா வேணும் பிரியாணி வேணும்னு ஏதாவது கேளு, சிகரெட்டை சேர்த்து அரைஞ்சுக்கிறேன்.
நல்லாவே இருக்க மாட்டேடா.
இன்னையில இருந்து என் புருஷனை பிடிச்ச பீட சனி எல்லாமே ஒளிஞ்சு போகணும். தூ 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 தூ.
அப்படி சொல்லாத புள்ள, நீ இல்லைன்னா என்னால் எப்படி வாழ முடியும்?
கட்டுனா என்னதான் கட்டுவேன்னு என் புருஷன் ஒத்த கால்ல நின்னாரு. சத்தியமாங்க, ஜஸ்ட் சிக்ஸ் மந்த் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. ஆறு மாசத்துல இப்ப சொல்றாரு வெட்டுனா ஒன்னதான் வெட்டுவேன். ஓவரா பேசிக்கிட்டு திரியிறியாமே.
ஆறு மாசமா?
யார் ஆறு? கல்யாணம் ஆகி ஆறு மாசம்.
இந்தா புள்ள.
என்னது இது?
பார்த்தா தெரியல, பலூனு.
அது எனக்கு தெரியுது. இதை எதுக்கு என்கிட்ட குடுக்குறீங்க? நம்ம பிள்ளைங்க கிட்ட கொடுக்க வேண்டியதானே?
வாங்கிட்டா கொடுத்தாதான் சரியா இருக்கும்.
ஏன்?
நீ தானே சின்ன விஷயத்தை கூட ஊதி ஊதி பெருசாக்குவ.